நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஆறு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. அரபிக்கடலில் லட்சத்தீவு மற்றும் கேரளா பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி அதே இடத்தில் நீடித்தாலும் கடற்காற்றை கேரளா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் உள்ளே கொண்டு வந்து குவிக்கும் அமைப்பில் சிறு மாறுதல் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இது இந்த நிகழ்வால் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாறுதலை தவிர அடுத்த நிகழ்வு வந்து மழைப்பொழிவு தரப்போகிறது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் எதிர்பார்க்கப்பட்ட நேற்றைய மழைப்பொழிவு சற்று தீவிரம் குறைந்து குறைந்த பரப்பில் இருந்தாலும் அந்த கிழக்கு மற்றும் மேற்கு காற்று குவிதல் என்பது நேற்றைக்கு எதிர்பார்த்த மேற்கு மாவட்டங்களில் எதிர்பார்த்த அளவில் இல்லாவிட்டாலும் குறைந்த பரப்பில் இருந்தது. இதனிடையே புதிய காற்று சுழற்சி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இலங்கைக்கு தெற்கு புறமாக அது மேற்கு நோக்கி நகர்ந்து வர தொடங்கி இருக்கிறது. இது கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் மழை பொழுது விடுவதற்குள் தொடங்க வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஐந்து மணி அளவிலும் ஐந்தரை ஆறு மணி அளவில் அது விழுப்புரம் மாவட்டத்திலும் புதுச்சேரி பகுதிகளிலையும் தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காலை பொழுது விடிந்ததும் ஐந்தரை மணிக்கு மேல் ஆறு ஏழு எட்டு மணி அளவிலே செங்கல்பட்டு மாவட்டம், அதாவது மாமல்லபுரம், கேளம்பாக்கம், திருப்போரூர், அதே போல தெற்கே இருக்கக்கூடிய கல்பாக்கம், கூவத்தூர், அதே போல தெரு செய்யூர், அதாவது விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் மாவட்டத்தோட மரக்காணம் தொடங்கி செய்யூர், செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தோட கல்பாக்கம், மாமல்லபுரம் மற்றும் கேளம்பாக்கம் உள்ளே பார்த்தீங்கன்னா அது செங்கல்பட்டுக்கும் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம். செங்கல்பட்டு, மதுராந்தகம், மறைமலை நகர் வரைக்கும் உள்ளே பார்த்தீங்கன்னா திண்டிவனம், மயிலம், திருவக்கரை, விக்கிரவாண்டி போன்ற பகுதிகளுக்கும் புதுச்சேரி பகுதிக்கும் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு. கண்டிப்பாக புதுச்சேரிக்கு வடக்கே அனுமந்தை, கூனிமேடு தொடங்கி உள்ளே மயிலம், திருவக்கரை, விக்கிரவாண்டி, திண்டிவனம் அதற்கு வடக்கே உள்ள பகுதிகள் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு பொழுது விடிந்ததும் கொடுப்பதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. மரக்காணம், செய்யூர், கல்பாக்கம், மாமல்லபுரம், அதே போல கேளம்பாக்கம், உள்ளே பார்த்தீங்கன்னா மறைமலை நகர், செங்கல்பட்டு, மதுராந்தகம், அச்சிரப்பாக்கம், மேல்மருவத்தூர் போன்ற பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு காலையில் கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு சென்னைக்கும், அதாவது தென் சென்னை, அதாவது தாம்பரத்தை ஒட்டிய பகுதிகள், கடலோர பகுதி முதல்ல திருவான்மியூர், விஜிபி, ஈஞ்சம்பாக்கம் இந்த பகுதிகளுக்கு இன்றைக்கு காலை மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம். ஆனால் இந்த மழைப்பொழிவு அதிகாலையில், இந்த காலையில் தொடங்கக்கூடிய மழைவு தொடர்ந்து காலை பத்து எட்டு ஒன்பது மணி வரைக்கும் இருக்காது. இதுக்கு அதிகாலை நேரத்தில் பொதுவாக கடற்காற்று கொஞ்சம் வெப்பமான காற்று உள்ளே நுழைவது, வெப்பமான நீராவி நுழைவது வழக்கம். இது தொடர்ந்து நீடிக்காது. காலை ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு மேல் தீவிரம் குறைந்து மதியத்திற்கு மேல் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் இன்றைக்கு அதிகாலை மழை வாய்ப்பு இருக்கு, காலையில் மழை வாய்ப்பு இருக்கிறது. கடலூர் மாவட்டத்திலையும் இருந்தாலும் எதிர்பார்த்த மழைப்பொழிவு விழுப்புரம், செங்கல்பட்டுல நல்ல ஒரு மழைப்பொழிவை இன்றைக்கு காலை கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு தான் படிப்படியாக உள்ளே முன்னேறும். ஏற்கனவே அரபிக்கடலை நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக அது கர்நாடக பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில், அதாவது மங்களூருக்கும் உடுப்பிக்கு வடக்கே, கார்வாருக்கும் மங்களூருக்கும் கார்வாருக்கும் உடுப்பிக்கும் இடைப்பட்ட பகுதியில் மட்டுமே மழை கொடிப்பு மழைப்பொழிவு கொடுக்க சாதகமாக இருக்கு. இந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகரும் பொழுது உயரழுத்த காற்று குளிரலைவானது திசை மாறும். அதாவது ஆந்திர பகுதியோட திரும்பி மகாராஷ்டிரா பகுதிக்கு போய்விடும் தெலுங்கானா வழியாக. இதன் காரணமாக ஆந்திர மாநிலத்தின் நெல்லூர் தொடங்கி கூடூர், திருப்பதி மற்றும் சித்தூர், குப்பம், நகரி உள்ளிட்ட பகுதிகள் தொடங்கி கர்நாடகாவின் கோலாறு, தங்கவயல் மற்றும் பெங்களூரு, மைசூரு, மங்களூரு, உடுப்பி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு எட்டி பிடிக்கும். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே, கேரளாவின் அனைத்து மாவட்டங்களுக்குமே, புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் கேரளா பகுதியில் இருக்கக்கூடிய புதுச்சேரி பகுதியாக மாகே பகுதிக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். இன்று காலை செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தில் தொடங்கக்கூடிய மழை சென்னையின் தென் தெற்கு பகுதியில், தென் சென்னை பகுதிகளில் மழைப்பொழிவை தாம்பரம் ஒட்டிய பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு சற்று தீவிரம் குறைந்தாற்போல் இருந்து மாலையிலிருந்து ஒட்டுமொத்த கடலோரம் நெல்லூர், தமிழ்நாட்டின் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, மயிலாடுதுறை, கடலூர், காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய வங்கக்கடலோர மாவட்டங்களுக்கும் மாலைக்கு பின் இரவிலே முன்னிரவிலே அது உள் மாவட்டங்களாம் ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதிகள், தஞ்சாவூர் மாவட்டத்தின் திருவாரூர் மாவட்டத்தின் உள் பகுதிகள், மேலும் திருச்சி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டத்தின் உள் பகுதிகள், சிவகங்கை மாவட்டத்தின் உள் பகுதிகள், சிவகங்கை மாவட்டம் மற்றும் அதன் மேற்கு பகுதிகள், மதுரை, விருதுநகர், மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தின் உள் பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தின் உள் பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அதாவது மாஞ்சோலை உள்ளிட்ட இடைப்பட்ட பகுதி, திருநெல்வேலி மாஞ்சோலை பகுதிகள், அதே போல திருநெல்வேலி தென்காசி மாவட்ட மலைப்பகுதிகள், தென்காசி திருநெல்வேலி மாவட்ட சமவெளி உள்பகுதிகள், தேனி மாவட்ட பகுதிகள், விருதுநகர் மாவட்டத்தின் மேற்கு பகுதிகள், மதுரை மாவட்டத்தின் பகுதிகள், தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள், திருச்சி மாவட்டத்தின் தெற்கு, மத்திய மற்றும் வடக்கு பகுதிகள், நாமக்கல், சேலம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிற நிலையில கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், மேலும் நாமக்கல், சேலம், திருப்பூர், கோயமுத்தூர், நீலகிரி, கரூர், திண்டுக்கல், இந்த ஒட்டுமொத்தம் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களும் பெயர் அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில ஏதேனும் விடுபட்டிருந்தால் உங்கள் மாவட்டத்தையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்று மாலை கடலோரம் தீவிரமடையும் மழை இரவு நள்ளிரவிலே உள்ளேயும் தொடங்கிவிடும். ஆங்காங்கே ஆங்காங்கே. நாளை ஜனவரி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒட்டுமொத்த தமிழ்நாடு, கேரளா, தெற்கு கர்நாடகா, தமிழ்நாடு எல்லையோர ஆந்திர பிரதேசம், புதுச்சேரி, காரைக்கால், கேரளாவில் இருக்கக்கூடிய புதுச்சேரி பகுதி மாகே இங்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். பெரும்பாலும் மழைப்பொழிவு அதிகாலையில் இருக்கும். காலை இருந்தாலும் காலை ஒன்பது மணிக்கு மேல் தீவிரம் குறைந்து மீண்டும் பத்தரை பதினோரு மணிக்கு மேல் மதியத்தில் தொடங்கி மாலை இரவிலே தீவிரமாக இருக்கும். நள்ளிரவு அதிகாலையிலும் தீவிரமாக இருக்கும். மீண்டும் காலை சற்று தீவிரம் குறைந்து மீண்டும் மதியத்திலிருந்து தீவிரமாகும். ஆகவே உங்களுக்கு இன்று நள்ளிரவு நாளை அதிகாலை வரை கிடைக்காவிட்டால் மீண்டும் நாளை மதியத்திலிருந்து தொடங்கக்கூடிய மழை கிடைக்கும். குறிப்பாக பரவலாக அனைத்து மாவட்டங்களுக்குமான மழைப்பொழிவு ஜனவரி ஏழு மாலை இரவு, ஜனவரி எட்டு மாலை இரவு, நள்ளிரவு அதிகாலை, ஜனவரி ஒன்பது செவ்வாய்க்கிழமை வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. இதுல எட்டு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது பரவலாக கிடைக்கக்கூடிய நிலையில எட்டு ஒன்பது தென் மாவட்டங்களுக்கு வலுத்த மழைப்பொழிவு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கும் தென்கடலோர மாவட்டங்களுக்கும் எட்டு ஒன்பது நல்ல மழைப்பொழிவு கிடைக்க இருக்கிறது. பிற மாவட்டங்களுக்கும் உண்டு. டெல்டாவை ஏன் அடித்துச் செல்கிறீர்கள், எங்களுக்கு திண்டுக்கலுக்கு கிடைக்காதா, திருப்பூர், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சிக்கு கிடைக்காதா என்று மனதிற்குள் கேள்வி வரும். பிற பகுதிகளை ஒப்பிடும் பொழுது திருப்தியான மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கிற நிலையில கூடுதல் மழை கடலோரம் தென்கடலோரம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதுல டெல்டா மாவட்டங்களுக்கு கூட தேவையான மழைப்பொழிவாக அமையும். அதே நேரத்தில் ராமநாதபுரம், தூ அதே போல புதுக்கோட்டைக்கும் தேவையான மழைப்பொழிவாக அமையும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரிக்கு ஏற்கனவே மழை பொழிந்திருக்கிற நிலையில, ஏரி குளங்கள் நிரம்பி இருக்கிற நிலையில இந்த மழை பொழிவு உங்களுக்கு சற்று கூடுதலாக தெரியும். ஆகவே தொடர்ந்து ஏழு மழைப்பொழிவு கூட பெரிதாக இல்லாவிட்டாலும் எட்டு ஒன்பது தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் மழைப்பொழிவு தெரிகிறது. ஆகவே அச்சப்படாமல் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்தே இருங்கள். எட்டு ஒன்பது கடந்த முறை பெய்த மழை போல் பெய்யாவிட்டாலும் அந்த அளவிற்கு பெய்வதற்கு வாய்ப்பு இல்லை. தற்பொழுது ஏரி குளங்கள் அணைகள் நிரம்பி இருக்கிற காரணத்தினால தற்பொழுது ஒரு பத்து பதினைந்து சென்டிமீட்டர் பெய்தாலே உங்களுக்கு ஒரு வியப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவில் அச்ச உணர்வை ஏற்படுத்தக்கூடிய மழையாக இருக்கும். ஆகவே கண்டிப்பாக ஒரு பத்து பதினைந்து சென்டிமீட்டர் மழை பொழிவு வரக்கூடிய எட்டு ஒன்பது தேதிகளிலே இருக்கலாம். அச்சப்படாமல் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். தென் மாவட்டங்களுக்கு எட்டு ஒன்பது கூடுதல் மழையும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு பரவலான மழைப்பொழிவு ஏழு எட்டு ஒன்பது தேதிகளிலும், இன்று கடலோரம் தொடங்கிய மழை படிப்படியாக மாலை இரவிலே பரவலாகும் என்பதையும் இந்த அறிக்கை மூலம் சுருக்க அறிக்கையாக தெரிவித்து நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸோடு இணைந்தே இருங்கள். பத்தாம் தேதி வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்கிறது. பத்தாம் தேதி வடக்கே குறைந்து தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கும். பதினோராம் தேதி தென்கோடியில் மட்டும் இருக்கும். பதினோராம் தேதி பிற்பகலில் இருந்து மழைப்பொழிவு விலகிவிடும். பதினோராம் தேதி பிற்பகலுக்கு பிறகு பனிரெண்டாம் தேதியிலிருந்து கடும் குளிர், குளிர்காற்று, குளிர் வானிலை நிலவும். ஆகவே பொங்கலுக்கு மழை இல்லை, குளிர் வானிலை. மீண்டும் இந்த சாரல் காற்று பனிரெண்டிலிருந்து தொடங்கி இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக நல்ல மழை பொழிவு இன்று மாலைக்கு பிறகு தொடங்கி பரவலாகி ஏழு எட்டு ஒன்பது தேதிகளிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் எதிர்பார்க்கலாம். நேரம் ஆக ஆக உங்களுக்கு ஒதுக்கி கொண்டே இருந்தாலும் தயவு செய்து பொறுமை காக்க கேட்டுக்கொள்கிறேன். ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி ஒவ்வொரு நாளும் பிற்பகலிலே நல்ல மழை பொழிவு கொடுக்கும். எட்டு ஒன்பதில் எதிர்பாருங்கள் என்று ஏழு எட்டு ஒன்பது பிற்பகலிலே எதிர்பாருங்கள். ஒன்பதாம் தேதி வரை பொறுமை காக்க கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.